வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நேர்ல பார்த்திருக்கீங்களா? ஏன் பார்த்ததில்ல? அதான் திமுக எம்பிக்கள் நல்லா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறாங்க, அதுக்கப்புறமா மன்னிப்பு கூட கேட்கறாங்களே அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்வீங்க. அது அரசியல், அது வேற சப்ஜெக்ட், அது தனி சப்ஜெக்ட், அதை தூக்கி நீங்க ஓரமா வைங்க. இங்க நம்ம தமிழகத்துல இந்த 200 ரூபாய் ஊபிஸ்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நிறைய பேர் முட்டு கொடுக்குறாங்க இல்லையா? அத மாதிரி முட்டு கொடுக்க போய் நல்லா வாய் கொடுத்து வாங்கி கட்டியிருப்பாங்க பாருங்க. அதை பற்றி தான் நான் கேட்கறேன். அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்டை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த சப்ஜெக்ட் முட்டு கொடுக்குற பேர் வழின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நல்லா வாங்கி கட்டியிருக்கு. அதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாம் தேவைதானா டாக்டர், உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொன்ன இது எதுவுமே இல்லையா டாக்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் அந்த சப்ஜெக்ட், அப்படி என்ன பேசிருக்குது, அது யார் யாரெல்லாம் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நாம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க விலாவரியா இந்த விவகாரத்தை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 2ஆம் தேதி நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. தமிழக மக்களுக்காக ஏகப்பட்ட நலத்திட்டங்களை ஆரம்பிச்சு தமிழக மக்களுக்காக அர்ப்பணிச்சுட்டு போயிருந்தாரு. அதுக்காகவே இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பயங்கரமா பாராட்டவும் செஞ்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்மளுடைய இந்த திராவிட குரூப்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், இவங்க எப்போதும் போல பிரதமர் மோடி அவர்களை அசிங்கப்படுத்தணும்னு ட்ரை பண்ணி கடைசியில அவங்க அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. மோடிஜி அவர்கள் கலந்து கொண்ட அந்த ஒரு நிகழ்ச்சியில தேசிய கீதம் பாடுறது ஒரு அங்கமா இருந்தது. அப்போ நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதம் பாடாம அமைதியா நின்றுட்டு இருந்தாரு. அதை பார்த்த நிறைய பேரு, ஏங்க ஒரு பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடக்குது, நம்மளுடைய தமிழக முதலமைச்சரா இருக்காரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவரு தேசிய கீதம் பாடாம இப்படி அமைதியா நிக்கிறாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அத மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன். அந்த பர்டிகுலர் வீடியோவை ஷேர் பண்ண நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள், நீங்க எல்லாருமே நல்லா கவனிச்சு பாத்தீங்களா, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதத்தை பாடவே இல்லை. இத்தனைக்கும் தேசிய கீதமானது ஹிந்தியும் கிடையாது, அது வங்காளத்துலதான் எழுதப்பட்டது. அதுக்கப்புறமா அது வங்காளத்திலிருந்து ஹிந்திக்கு அடாப்ட் பண்ணாங்க. தேசிய கீதம் பாடுறதுனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுது, எனிவே வணக்கம் மோடி அப்படி மாதிரி சொல்லி ஒரு ஹேஷ்டாக போட்டு இந்த ஒரு விவகாரத்தை பற்றி நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டை பார்த்துட்டு திமுக காரங்களே ட்ரிகர் ஆகல, அமைதியா தான் இருந்தாங்க. இந்த விஷயத்தை பத்தி அவங்க பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆனா திமுகவிற்கு இந்த 200 ரூபாய் ஊபிஎஸ்களை விட முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பாங்க பாத்தீங்களா இந்த விசிகா காரங்க, அவங்க பயங்கரமா ட்ரிகர் ஆயிருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய சீரியல் நடிகையான டாக்டர் ஷர்மிளா அவர்கள் தான். விசிகால இருக்கக்கூடிய எம்எல்ஏ உடைய ஒய்ஃப் தான் இந்த ஷர்மிளான்னு நினைக்கிறேன். அவங்க இந்த ஒரு ட்வீட்டை பார்த்து பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாங்க. கார்த்திக் கோபிநாத் அண்ணா போட்ட இந்த ஒரு ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. தயவுசெய்து அதை நீங்களே பாருங்களேன். உங்களை மாதிரி அவர் என்ன நாடக கம்பெனியா நடத்துறாரு, இல்ல இது பெரிய சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியா? மரியாதை மனசுல இருக்கணும்டா, மரியாதை மனசுல இருக்கணும்டா. உதட்டளவில் தேசிய கீதத்தை பாடிப்புட்டு நாட்டின் சொத்துக்களை கார்பரேட்டுகளுக்கு வித்து கல்லா கட்டுறவனெல்லாம் நாட்டுப்பற்று பத்தி பேசவே கூடாது. <laughs> உதட்டளவில் தேசிய கீதத்தை பாடிப்புட்டு நாட்டின் சொத்துக்களை கார்பரேட்களுக்கு வித்து கல்லா கட்டுறவனெல்லாம் நாட்டுப்பற்று பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ஷர்மிளா அவர்கள் சொல்லிக்கிறாங்க. நாடக கம்பெனி பற்றிலாம் யார் யார் பேசுறதுன்னு வர வர விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. விசிகா கட்சி பற்றி, இந்த விசிகா கட்சி பற்றி சோசியல் மீடியால எப்படி பேசிப்பாங்க, என்னென்னலாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த அக்காவே நாடகத்துலதான் நடிக்கிறாங்க, இதுல ஒருமையில வேற பேசுறாங்க, நாட்டுப்பற்று பத்திலாம் நீங்களும் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து வேற சொல்றாங்க. இவங்க நாட்டுப்பற்று பத்தி நாம பேசலாமா? இந்திய ராணுவ வீரர்களை பற்றி இவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, காஷ்மீர் விவகாரத்தை பற்றி இவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, இந்தியாவுடைய இறையாண்மை பற்றி இவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசலாமா? இவங்கன்னா இந்த டாக்டர் அக்கா கிடையாது, நான் ஷர்மிளா அவர்களை பார்த்து சொல்லல, இவங்க இருக்கக்கூடிய இந்த விசிகா கட்சி, அந்த விசிகா கட்சியை பார்த்து நான் கேட்கறேன். ஏன்னா நம்ம ஷர்மிளா அக்கா அவர்கள் விசிகா பேக்ரவுண்டு, விசிகாவுடைய சிந்தனைகளை சோசியல் மீடியால பரப்புறவங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய பெரியாரிய மார்க்சிசிய அம்பேத்கரிய மாணவியான சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் கூட கொலாப் வீடியோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. போதா குறைக்கு இந்துக்களை வேற தாக்கி பேசுவாங்க. அதுக்காண்டிதான் இதெல்லாம் நான் சொன்னேன். சரி, இப்படி ஒருமையில தேவையில்லாததெல்லாம் பேசின இந்த டாக்டர் அக்கா அவர்களுக்கு நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் பதிலடி தராமையா இருந்திருப்பாரு. சொல்லுங்க, பதிலடி தராமையா இருந்திருப்பாரு. நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க. மரியாதை மனசுல இருக்கணும்டா ஆஹா அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு, அதெல்லாம் இருக்குடி, அதெல்லாம் இருக்குடி, உனக்கு மரியாதை தெரியுமாடி, உனக்கு மரியாதை தெரியுமாடி என்று நாங்கள் சொன்னால் ஒத்துக்கொள்வீர்களா டாக்டர் ஷர்மிளா அவர்களே? சொல்றதெல்லாம் சொல்லிட்டு கட்சியில என்று நாங்கள் சொன்னால் ஒத்துக்கொள்வீர்களா டாக்டர் ஷர்மிளா அவர்களே அப்படி மாதிரி போட்டிருக்காரு. பிடிஆர் சொன்ன 30,000 கோடி, குடியாத்தம் குமரன் சொன்ன 60,000 கோடி, சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி, சிறை செல்ல காத்திருக்கும் பொன்முடி, இதெல்லாம் தான் மக்கள் சேவையா? உங்கள் நாடக கும்பலுக்கு தலைவர் யார் என்று எல்லாருக்கும் தெரியும். Mind your words Sharmila, Sharmila, we will pay you back with same coin அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் தரமான ஒரு பதிலடி ஒன்று குத்துக்கிறாரு. இதை மறுபடியும் படிக்கணும் போல ஆசையா இருக்குது, மறுபடியும் படிக்கிறேன் கேளுங்க. மரியாதை மனசுல இருக்கணும்டா, அதெல்லாம் இருக்குடி, அதெல்லாம் இருக்கு, உனக்கு மரியாதை தெரியுமாடி, உனக்கு மரியாதை தெரியுமாடி அப்படிங்கிற மாதிரி நாங்க சொன்னா ஒத்துக்குவீங்களா டாக்டர் ஷர்மிளா அவர்களே அப்படிங்கிற மாதிரி கார்த்திகண்ணா சொல்லிக்கிறாரு. நோ கார்த்திகண்ணா, இதுக்கு நீங்க சாணி கரைச்சி மேல ஊத்திட்டு போயிருக்கலாம். ஏக்கா டாக்டர் அக்கா, டாக்டர் ஷர்மிளா அக்கா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையாக்கா? சொல்லுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை மாதிரி ஒருமையிலையோ அசிங்க அசிங்கமாவோ கேவலமாவோ தரைக்குறைவான விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சாங்கன்னா இந்த பாஜக காரங்க கண்டுக்கவே மாட்டாங்க, அந்த பக்கமே போக மாட்டாங்க, அவங்களுக்கு பதிலே கொடுக்க மாட்டாங்க, அமைதியா வந்துருவாங்க. சாக்கடை கிட்ட நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம மேலேயே அந்த சாக்கடை அடிக்கும்பா, அந்த சேறு அடிக்கும்பா அப்படி மாதிரி சொல்லிட்டு இந்த பாஜக காரங்க ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையே வேற. நீங்க எப்படி பேசுறீங்களோ, நீங்க எதை மாதிரியான விஷயங்கள் முன்னெடுத்து வைக்கிறீங்களோ அதே மாதிரிதான் இப்ப பாஜக காரங்களும் பண்றாங்க. நீங்க அசிங்க அசிங்கமா பேசினா இவங்களும் அசிங்க அசிங்கமா தான் பதிலடி கொடுக்குறாங்க. நீங்க ஒழுங்கா பேசுனீங்கன்னா இவங்களும் ஒழுங்கா பதிலடி கொடுக்குறாங்க. நீங்க டேட்டா வச்சு பேசுனீங்கன்னா இவங்களும் டேட்டா வச்சு பேசுறாங்க. நீங்க எப்படி பேசுறீங்களோ எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரிதான் இப்போ பாஜக காரங்க பேசுறாங்க, நடந்துக்கிறாங்க. அதாவது நாம என்ன ஆயுதம் எடுக்கணும் அப்படிங்கிறத எதிரி தான் தீர்மானம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. அதை மாதிரிதான் இப்ப பாஜக காரங்க எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்க வயசுல கால்வாசி இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட இப்படி அசிங்கப்படுறீங்களே டாக்டர் ஷர்மிளா மேடம், எதுக்கு வாயை விடுவானே, எதுக்கு இப்படி அசிங்கப்படுவானே? அதுவும் சின்ன பசங்க கிட்ட போயிட்டு எதுக்கு நீங்க அசிங்கப்படுறீங்க? ஒரு காலத்துல இந்த விசிகா எப்படி இருந்து தெரியுங்களா? எவ்வளவு கெத்தா இருந்து தெரியுங்களா? இந்த விசிகா கட்சிக்காரங்க கிட்ட பெருசா யாரும் வம்புக்கே போக மாட்டாங்க, அந்த பக்கமே போக மாட்டாங்க. அவங்க கிட்ட பெருசா இத மாதிரி வாய்க்கா தகராறு கிட்டயே போக மாட்டாங்க. ஆனா இப்போ பாருங்க, இந்த விசிகாவை நல்லா ஜோக்கரா மாத்தி வச்சிருக்காங்க. போற வரவெல்லாம் விசிகாவை கண்டமேனிக்கு கலாய்ச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. விசிகாக்கு இருந்த அந்த மரியாதையே வந்து பாத்தீங்கன்னா இப்போ சுத்தமா போயிடுச்சு. எல்லாரும் விசிகாவை கலாய்க்க தான் செய்யறாங்க. யார் யாரோ வந்து பாத்தீங்கன்னா வச்சு செய்யறாங்க. அதுவும் குறிப்பா இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளா இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த விசிகாவை போட்டு கலாய்க்கிறாங்க பாருங்க, அப்படி கலாய்க்கிறாங்க. அந்த டைம்ல எல்லாம் எச் ராஜா அவர்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில சிங்கங்கள் மட்டும்தான் விசிகாக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பெருசா வேற யாருமே விசிகாக்கு பதிலடியே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ எச் ராஜா அவர்களை மாதிரியே ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே இறங்கி சம்பவம் செய்யறாங்க. ஸோ தயவு செய்து இதுக்கப்புறமாச்சு பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அது மட்டும் இல்லாம இப்போ விசிகாவை யாரும் பெருசா மதிக்கிறதே கிடையாது. 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் திமுக முட்டு கொடுக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி விசிகாவை ரொம்ப மோசமான ஒரு பார்வையில தான் பாக்குறாங்களே தவிர விசிகா ஒரு கட்சி அப்படி மாதிரி பாக்குறதே கிடையாது. திமுகவுடைய ஒரு பிரிவு தான் விசிகா அப்படி மாதிரி தான் எல்லாருமே பாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்துகிட்டு நீங்க இந்த பாஜக காரங்களை பற்றி இப்படி பேசலாமா மேடம்? சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் உங்க கட்சியோட நிலையை மாத்துங்க. விசிகா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு தவறான பார்வையை ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்றதுக்கான வழியை பாருங்க. அதை விட்டு போட்டு முட்டு கொடுக்குற பேர் வழியை சொல்லிட்டு இப்படி வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரி, கடைசியா இந்த விவகாரத்துல நம்மளுடைய நெட்டிசன்கள் என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரியான ரிப்ளைஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு சைட்ல ஒன் பை ஒன்னா போறேன், அதை சேர்த்து பாருங்க. ஃபர்ஸ்ட் ராமானுஜன் சனாதனி அப்படிங்கிற ஐடியில இருந்து, காசுக்காக சொந்த கட்சி சின்னத்துல கூட நிக்க வக்கில்லாதவங்க கிட்ட எதுக்கு தம்பி அவங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறாரு. அதாவது காசுக்காக சொந்த கட்சி சின்னத்துல கூட நிக்க வக்கில்லாதவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு தம்பி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அடுத்ததாக ஸ்ரேயா விக்ரம் அப்படிங்கிற ஐடியில இருந்து, அது ஏன் உங்க கணவர் விசிகா எம்எல்ஏ ஆன பிறகு ஓவரா சவுண்டு விடுறீங்க? அதுக்கு முன்னாடி ஒரு முறை கூட நீங்க அரசியல் பத்தி பேசினதே கிடையாது, எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு மோடி மேல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக PTK Nagaraj அப்படிங்கிறவரு, பர்ஃபெக்ட், நீ எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என உன் எதிரியே தீர்மானிக்கிறான். நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அதுதான் இவரு சொல்கிறாரு. அடுத்ததாக ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, மாமி தேவையாடி இந்த அசிங்கம், உன் அட்டென்ஷன் சீக்கிங் வேலையெல்லாம் ஃபோர்த்து புருஷன் கூட நிறுத்திக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் சொல்கிறாரு. அடுத்ததாக அண்ணாமலை அப்படிங்கிற ஐடியில இருந்து, 4 தெருவுக்கு 4 புருஷன் கிட்ட என்ன பேச்சு brother, apt reply for her in own language, bus கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாரு. அடுத்ததாக பூங்குடி சுகந்த் அப்படிங்கிற ஐடியில இருந்து, நான் எந்த டாக்டரையும் குறிப்பிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது 4வது இது 7வது அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி இருக்கும் இல்லையா, அந்த காமெடியை போட்டுக்கிறாரு. நான் எந்த டாக்டரையும் குறிப்பிடவில்லை என்றால் எந்த டாக்டரை இவர் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு தெரியல. அடுத்ததாக NSK அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து, அவ கிடக்குறா பர்சுவாய் பரிமளம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவ கிடக்குறாப்பா பர்சுவாய் பரிமளம், அவங்க கிட்ட என்னப்பா பேச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறார். அடுத்ததாக மகாசிம்ஹா அப்படிங்கிற ஐடியில இருந்து, இந்த டிவிடியானுக்கு எதுக்கு மரியாதை, டி போட்டே பேசலாம், எவ்வளவு கேவலப்படுறாளோ அதுக்கேற்ப பேட்டா வாங்கிடுவா முதலாளி கிட்ட, நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா இந்த பொழப்பு பொழைப்பாளா சாக்கடை. யாரு சார் நீங்க, எங்க சார் இருக்கிறீங்க, இப்படியா சார் ஒருத்தங்களை திட்டுவீங்க, இப்படியா திட்டுவீங்க? ஒரு படத்துல வடிவேலு குடிக்கும் பொழுது அசிங்க அசிங்கமா பேசுறா, நல்லா திட்டுறா அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தன் பக்கத்துல உட்காந்துக்கிறவன் செத்து போன தாத்தா பாட்டி எல்லாரையும் இழுத்து போட்டு திட்டுவானே, அதே மாதிரி இவரு இவ்வளவு மோசமா கேள்விகளை கேட்டு வச்சிருக்காரு. அடுத்ததாக அருண் RT அப்படிங்கிற ஐடியில இருந்து, இந்த மாதிரி திருமா இருக்குங்க மரியாதை, அவங்க மொத்த கூட்டமும் போடுற ட்வீட்ஸ் எல்லாமே சாகடை தான் சாகடை தான், இவங்க நமக்கு மரியாதை சமூக சீரை பற்றி பாடம் எடுக்கிறாங்கன்னா அட கருமத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்ததாக கார்த்திக் பாய் அப்படிங்கிற ஐடியில இருந்து, சுச்சுவேஷன் லைக் அப்படியாடி, சரிடி சரிடி, நீ சொன்னா சரிதாண்டி, ஆமாண்டி, உனக்கு தேசிய கீதம்லாண்டி தெரியுமாடி, ஓகேடி, சூப்பர் டி சூப்பர் டி, சரி பாய்டி. Relation should be done by the same type of weapon used by the enemy. Situation like அப்படியாடி, சரிடி சரிடி, நீ சொன்னா சரிதாண்டி, ஆமாண்டி, உனக்கு தேசிய கீதம்லாம் தெரியுமாடி, ஓகேடி, சூப்பர் டி சூப்பர் டி, சரி பாய்டி. இந்த வடிவேல் தான் இது, மறுபடியும் எனக்கு வடிவேல் தான் ஞாபகத்துக்கு வராரு. இந்த அப்படியான அப்படியான ஓகேண்ணே சரிண்ணே சரிண்ணேன்னு அதுதாங்க எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அடுத்ததாக பாபு அப்படிங்கிற ஐடியில இருந்து, அவ சில்ற மேட்டர் தம்பி, மரியாதை எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க, தூணு துப்பிட்டு அடுத்த வேலைய பாருங்க. அவ சில்ற தம்பி, மரியாதைலாம் எதிர்பார்க்காதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க, தூணு துப்பிட்டு அடுத்த வேலையை போய் பாருங்க தம்பின்னு இவரு சொல்றாரு.
என்னது இது? ஒருத்தவங்களை இப்படியாங்க கழுவி கழுவி ஊத்துவீங்க? கழுவி ஊத்துங்க, தப்பு கிடையாது. இது வந்து சுதந்திர நாடு, பேச்சுரிமை எல்லாருக்குமே இருக்கு. யாராலும் எப்படி வேணாலும் கழுவி ஊத்தலாம், அது தப்பே கிடையாது. ஆனா அதுக்குன்னு இப்படியா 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 கழுவி ஊத்துவீங்க? இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய டாக்டர் அக்கா ஷர்மிளா அக்கா லேட்டா ஒரு ரிப்ளை ஒண்ணு கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த ரிப்ளை ஆச்சு உருப்படியா கொடுத்துக்கிறாங்களானா அதுவும் கிடையாது. அவங்க கேட்ட கேள்விகள்ல ஏதாச்சும் லாஜிக் இருக்கானா? இல்ல, லாஜிக்கே கிடையாது. அது சரி, விசிகா காரங்க கிட்ட போயிட்டு நீதி, நியாயம், நேர்மை, லாஜிக் இதெல்லாம் எதிர்பார்த்தா நம்மளுடைய தவறு தானே. அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா உங்ககிட்ட? சரி, நம்மளுடைய அக்காயி அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணிக்கிறாங்க இதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல போடுற அதையும் பாருங்க. அதானி முதல் அஜித் பவார் வரை ஊழல் பெருச்சாளிகள் நட்பு பாராட்டி PM CARES electoral bonds பெயரில் மக்கள் பணத்தை சுரண்டி வயிறு வளர்க்கும் கட்சியில் இருந்துகிட்டு கோவில் பணத்தை ஆட்டைய போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நீ எல்லாம் பேசலாமா? உன் மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அக்கா இப்படி ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துக்கிறாங்க. உன் மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏக்கா டாக்டர் அக்கா, அவர் எங்கக்கா மிரட்டினாரு? அவர் எங்க மிரட்டினாரு? ஒருவேளை உங்களுடைய அகராதியில இதுக்கு பேர் தான் மிரட்டலா? மேல ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்களே, ஒரு குற்றச்சாட்டு மாதிரி அடிக்கிருந்தீங்களே, அது உண்மைன்னா வழக்கு போட்டு நீதிமன்றத்துல அவங்கள தள்ள வேண்டியதானே, சிறைக்கு தள்ள வேண்டியதானே? ஏன் தள்ளல? வெறும் வாய், வெறும் வாய் தான். வாயில வடை சொல்றதை விட்டுட்டு தயவு செய்து உருப்படியா ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வெறும் அவதூறு குற்றச்சாட்டுகள் தான் எடுத்து வைக்கிறீங்களே தவிர அதுல உண்மைத்தன்மை ஏதாச்சும் இருக்குதா? இல்ல. பொய், அவதூறு, அபியூஸ் இதை தவிர உருப்படியா ஏதாச்சும் ஒரு விஷயம் அதுல இருக்குதுங்களா? இல்லையே. ஸோ ஃபைனலா முதல்ல உங்களுடைய தலைவருக்கு சந்திராயன் மங்கள்யான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டினா என்னன்றதை சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறமா இதை மாதிரி முட்டு கொடுக்கறதா பார்க்கலாம். ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.